வணக்கங்க.
அவர் சொன்ன ஒரே விஷயம் தான், உங்க பகுதியிலே பனை மரங்கள் இருக்கு, அது கீழே வந்து பனை மரம் வந்து விழுந்து கிடக்கும், அதை இருக்கிறத திருடி நீ வந்து விருப்பத்தை விதைக்கலாம்ப்பா அப்படின்னு அவரு சொன்ன விதை கிட்டத்தட்ட எங்களுடைய வேலப்பேட்டை கிராமம் மட்டுமல்லாமல் விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலா கிட்டத்தட்ட ஒரு 5000 பனை விதைகள் வந்து விதைச்சிருக்கிறோம்.
நான் வந்து கடலூர் மாவட்டம் வேப்பூருங்க. வேப்பூர் பக்கத்தில் அடேரின்னு ஒரு சின்ன கிராமங்க. அந்த கிராமத்தில் நம்ம வந்து விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் விளைவிக்கிற அந்த விவசாய பொருளை நான் தமிழ்நாடு எங்கும் கொண்டு போகணுங்கிற ஒரு லட்சியத்தோட நாட்டு துவரம் பருப்புங்க இது. அதாவது நம்ம அன்றாட உணவில் பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த துவரம்பருப்பு வந்து நாட்டு துவரம்பருப்பாக தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டு துவரம்பருப்பை வாங்கி அதை பாரம்பரிய முறைப்படி செம்மண்ணு கட்டி முளைக்கட்டி அதுக்கப்புறம் அந்த துவரம்பருப்பை உடச்சி கல் தெருவில் உடச்சி அதை நான் விற்பனை கொண்டு வந்திருக்கேங்க.
அதுக்கு வந்து அவர் தான் காரணம். ஸோ நம்ம பகுதியிலே நிறைய பனை விதைகள் இருக்கு, அதை நம்ம தொடர்ச்சியாக கொண்டு போய் விதைப்போம். விதைத்துக் கொண்டே இருப்போம், உழைக்காத மரம் எங்கேயும் இந்த மண்ணில் உரம் படுத்தி மிக்க மகிழ்ச்சி.
இந்த துவரம்பருப்பை ஏன் சாப்பிடணும் அப்படின்னா, இயற்கையாகவே துவரம்பருப்பில் வாயு அதிகம்.
வாய்ப்பு நன்றி.
அந்த வாயுவோடு சாப்பிட்டோம்னா நமக்கு மூட்டு வலி, முழங்கால் வலியெல்லாம் வரும். இதெல்லாம் தெரிஞ்சு தான் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே இந்த துவரம்பருப்பை வந்து முளைக்கட்டி சாப்பிட்டாங்க.
நன்றி தோழர்.
ஆனால் இப்போ நம்ம அந்த ஜெனரேஷனில் மக்களுக்கு யாருக்குமே அது தெரியல. அதனால் கடையில் விற்கிற துவரம்பருப்பை அப்படியே வாங்கி சாப்பிட்றாங்க. அதில் வாயு அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேத்துக்கு மூட்டு வலி வருது, வாயு சம்மந்தமான நோய்கள்லாம் வருது.
இந்த பனைக்கழக திருவிழாவுக்கு விழுப்புரத்தில் இருக்கிற எம்ஜிஆர் கலைக்கல்லூரியிலிருந்து, எம்ஜிஆர் மகளிர் கல்லூரியிலிருந்து ரெண்டு பேர், ஜமுனாதேவி
அதனால் நீங்கள் எப்பயுமே நாட்டு துவரம்பருப்பை வாங்கி அதை ஊறல் போட்டு செம்மண்ணில் குழப்பி வச்சு அதை முளைஞ்ச பிறகு எடுத்து களத்தில் காய வச்சு உடச்சி இந்த மாதிரி பருப்பு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாங்க.
சந்தியா அப்படின்னு ரெண்டு மாணவிகள், மூன்றாம் ஆண்டு மாணவிகள் சமூக கலைத்துறையிலிருந்து ஃபீல்டு ஃபீல்டு ஒர்க்குங்களா அவங்க வந்திருக்காங்க.
அப்படி உங்களால் செய்ய முடியலைங்கிற பட்சத்தில் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாங்க. நம்மள்ட்ட நாட்டு துவரம்பருப்பு வேணுங்கிறவங்க 97 51 10 44 50ங்க.
அவங்கள நம்முடைய விழா குழுவினர் சார்பாக கௌரவிக்கிறோம்.
என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு உடனே உங்களுக்கு தகவல் அனுப்புவேங்க. எல்லாரும் ஒரே நேரத்தில் கால் பண்ணுறதெல்லாம் எடுத்து பேச முடியல, அதனால் வாட்ஸ்அப்பில் எனக்கு தொடர்பில் கொள்ளுங்க, உங்களுக்கு தகவல் போடுறேங்க. அதே மாதிரி பாரம்பரிய முறையில் நம்ம விளக்கெண்ணெய் தயார் பண்ணுறோங்க. இப்போ கடையில் விற்கிற விளக்கெண்ணெல்லாம் வந்து அதை அப்படியே செக் அந்த அந்த கொட்டமுத்தை வந்து அப்படியே ஆடி அப்படியே கொண்டாந்து விற்கிறாங்க. அப்படி சாப்பிடக்கூடாதுங்க, அது பித்தம் அதிகம். ஆனால் அது நாம் என்ன பண்ணுறோம்னா அந்த விளக்கெண்ணெயை வந்து டபுள் பாயிலிங் பண்ணுறோம். அதாவது விளக்கெண்ணெயை ஆடி அதை வந்து வெந்நீர் பாத்திரத்தில் உள்ளே வச்சு அந்த அந்த எண்ணெயை கொதிக்க வச்சு அந்த எண்ணெயில் இருக்கிற அந்த பித்தத்தை தெளிய வச்சு அதுக்கப்புறம் நம்ம விற்பனை கொடுக்குறோங்க. அதுபோல் நம்மள்ட்ட மலை தேன் நம்மள்ட்ட கிடைக்குங்க. நம்ம ஏரியாவில் ஃபாரஸ்ட்டுங்க முழுக்க எங்கள் வேப்பூர் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 1000 ஏக்கர் ஃபாரஸ்ட் இருக்குது. ஃபாரஸ்ட்டில் இருக்கிற அந்த தேனை அந்த மலைவாழ் மக்கள் நமக்கு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த தேனை நம்ம அது மாதிரி விற்பனைக்கு கொண்டு போகிறோங்க. அது மாதிரி ஆர்கானிக் விவசாயத்தில் பண்ண உளுந்து நம்மள்ட்ட இருக்குங்க. அது மாதிரி ஆவாரம் பூ நம்மள்ட்ட இருக்குங்க. ஆவார பூவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்தர்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் அதை கேட்குறோம். ஆனால் அது ஆவாரம் பூவை யாரும் பயன்படுத்துறதில்ல. நாம் அந்த ஆவாரம் பூவை வந்து நம்ம கிராமத்தில் இருக்கிற விவசாய மக்கள்கிட்ட சொல்லி காட்டில் கண்ட இடத்துல முளைஞ்சு கிடக்கு, எல்லா இடத்துலையும் முளைஞ்சு கிடக்கு.
நன்றிங்க. அடுத்தது நாடு ஒன்றை செய் அறக்கட்டளையிலிருந்து திருக்கோயிலிருந்து வந்திருக்கின்ற திரு கௌரி தோழர் அவர்களை நன்மதிப்பு சொல்லி வரவேற்கிறோம்.
அதை பொறுக்கிறதுக்கு கூலி மட்டும்தான், பூவுக்கு காசு இல்லை. அந்த பொறுக்கிற கூலியாளுக்கு கொடுக்குற காசு மட்டும்தாங்க. ஒரு கிலோவே 400 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் அந்த மாதிரி காஞ்ச பூவை. அது மாதிரி சத்து மாவு இருக்குதுங்க.
அவர் வந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து சமூகம் சார்ந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு.
அதாவது சிறுதானியங்கள், நவதானியங்கள், அப்புறம் வந்து நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் கலந்த சிறுதானிய சத்து மாவை நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி ஆர்கானிக் விவசாயத்தில் விளைவிஞ்ச கருப்பு கவனி அரிசி கஞ்சி மாவு, பூங்கார் அரிசி கஞ்சி மாவு, அது மாதிரி மாப்பிள சம்பா அரிசியில் கஞ்சி மாவு, இது மாதிரி பாரம்பரிய அரிசிகளை மூலிகை கஞ்சி மாவு தயார் பண்ணி கொடுக்குறேங்க.
ரொம்ப மகிழ்ச்சி தோழர். உங்களை வந்து இங்கே விழா குழுவிலிருந்து நாங்கள் இங்கே வரவேற்கின்றோம். மகிழ்ச்சிங்க. நன்றி.
அது மாதிரி மஞ்சளுங்க, அதாவது இயற்கை மஞ்சள். மஞ்சளில் வந்து குர்க்மின்ங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. அதுதான் வந்து நம்ம உடம்புல கேன்சர் செல்லு உண்டாகாமல் தடுக்கக்கூடியது. அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கக்கூடியது இந்த இயற்கை மஞ்சள் இருக்குங்க. மார்க்கெட்டில் கடையில் விற்கிற மஞ்சத்தூள்லாம் வந்து வெவிச்சு அதுக்கப்புறம் அதை அரைச்சி பவுடராக கொடுக்குறாங்க. அதில் வந்து அந்த குர்க்மின்ங்கிற வேதிப்பொருள் குறைஞ்சிரும், சுத்தமாக குறைஞ்சிருங்க. பச்சை மஞ்சளில் தான் அந்த குர்க்மின்ங்கிற கண்டென்ட் இருக்குது. நம்ம பச்சை மஞ்சள் அப்படியே காய வச்சு அரைச்சி கொடுக்குறோம். இந்த மஞ்சளும் நான் சொன்ன இந்த பொருள்லாம் வேணும்னா நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 97 51 10 44 50ங்க என் நம்பரு. கால் பண்ணி எடுக்கலன்னா வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுங்க. நன்றிங்கய்யா.